நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் காரியமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரியமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிலேருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் மாடுகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ள போகலாம். நண்பர்களே, காரியமங்கலம் மாட்டுச்சந்தையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்ணுக்குட்டிகளோட வரவு வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது மழை இந்த பக்கம்லாம் இருக்கிறனால கண்ணுக்குட்டிகளோட வரவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. ஐயா வணக்கங்கய்யா.
சார் வணக்கம்.
ஐயா, இன்னைக்கு கண்ணுக்குட்டிகளோட வரவு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, காரணம் என்னங்க?
ஆமாம் சார், மழை சார் எல்லா இடத்துலையும், கர்நாடகா, ஆந்திரா எல்லா இடத்துலையும் மழை, தமிழ்நாடு எல்லா இடத்துலையும் மழைங்க.
சரிங்க.
அங்கே வரவு கம்மி, இங்கே அதனால் இங்கே சந்தையிலையும் கம்மி சார்.
ஆ
விலையிலையும் அதிகமாக சொல்கிறாங்க. அங்கே கர்நாடகாவில் எல்லா இடத்துலையும் புல் விழுந்துடுறதுனால அதனால் மழை குட்டி விலை அதிகமாக சொல்கிறாங்க அங்கே.
அதான் அதான் அதான்.
அதனால் இங்கே வரவு கம்மி தான் சார்.
சரிங்க சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிங்க இருக்கு?
சந்தை நிலவரம் ஒரே ஸ்லோவாக இருக்குது. ஒன்றும் பெருசாகவும் விற்கல, தூக்கி ஒன்றும் கம்மியாக விற்கல, அப்படியே இப்போ ஸ்லோ லெவலாக இருக்குது, சுமாராக தான் இருக்குது.
ஓ, ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு. சரிங்க சரிங்க.
ஆமாம்.
நண்பர்களே, இது பாருங்கள், ஜோடி வந்து தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரெண்டுமே இன்னும் வந்து பல்லு போடலைங்க. தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. ரெண்டுமே ஜோடியாக வந்து தொண்ணூறாயிரரூவா சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து விலை கேட்டுட்டு இருக்காங்க. நண்பர்களே, இந்த மூணு கிடேரியும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாங்க. மூணுமே இன்னும் வந்து பல்லு போடலைங்க. நல்லா தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. பாருங்கள், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குங்க.
ஏய் இப்படியே போப்பா தலைவரா.
நல்ல ப்ரீடுங்க.
பல்லு பால் பாரு, விடு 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 சொல்கிறேன். நான் பா நான் பார்க்குறேன். விடு வெளியில் கவரையில் வெளியே.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கண்ணா.
அண்ணா, இன்னைக்கு எத்தனை கடையர் கொண்டாந்தீங்க?
அண்ணா ஒரு பத்து கொண்டு தாண்ணா.
பத்து கொண்டாந்துருக்கீங்களா?
ஆமாண்ணா.
அண்ணா, இதெல்லாம் என்னென்ன விலையிலண்ணா இருக்குது இன்னைக்கு?
அண்ணா அந்த கடையில் நாற்பத்தாறு ரூபாய் சொன்னேண்ணா.
இந்த பெரிய கடையரி நாற்பத்தாறு ரூபாயா?
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. பல்லு போட்டுச்சுங்களா?
இன்னும் பல்லு போடலண்ணா.
அடுத்துங்க.
அது நாற்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
சரிங்கண்ணா.
ஆமாம்.
இப்போ இந்த சின்னதெல்லாம்ண்ணா?
இது முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
ஆ, இது எல்லாமே என்ன விலை?
எதுண்ணா?
இதில் ரெண்டும்
இது முப்பத்தாறு ரூபா சொன்னேன், முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
சரி.
இது முப்பது ரூபா சொன்னேன்.
இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்குது இன்னைக்கு?
சந்தை நிலவரம் கொஞ்சம் சுமார் தான் அன்னைக்கு.
கொஞ்சம் சுமார் தான்.
கொஞ்சம் சுமார் தான்,
அதே மாதிரி கண்ணுங்களும் வரவு கம்மியாக தான் இருக்குது.
வரவு கம்மி தான் அன்னைக்கு.
காரணம் என்னண்ணா?
இன்னும் மழை ஈர காலத்தில் கொஞ்சம் ஈரன்றதுனால கொஞ்சம் வியாபாரம் கம்மிண்ணே.
ஈரோனால கொஞ்சம் வியாபாரம் கம்மியாக இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் வாங்கினவங்களுக்கு கொஞ்சம் விலை பரவாயில்லையா?
பரவாயில்ல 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 பரவாயில்ல.
விலை பரவாயில்ல. சரிங்கண்ணா.
இந்த வாரமாகவே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் ரேட்டு.
கம்மி தான். இந்த வாரம் கொஞ்சம் வியாபாரம் கம்மி தான். ஒரு பத்து.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா.
நன்றி.
இந்த கன்று பாருங்கள், முப்பத்தாறு ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான், ஆனால் குவாலிட்டி நல்லாயிருக்கு. நல்ல நெட்டு நீளம், நல்ல தெளிவான பிரீடுங்க. முப்பத்தி ஆறு ரூபா சொல்கிறாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேங்கிறாங்க. பாருங்கள், காம்பு அரிசியெலாம் சூப்பராக இருக்குங்க. நல்ல தெளிவான பிரீடாக இருக்குங்க. நண்பர்களே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வெளி மாவட்டங்கள்லேருந்து கேட்குறாங்க, கொம்புல கிடைக்குமா கொம்புல கிடைக்குமா அப்படின்னே கேட்குறாங்க. அவங்களுக்காகவே இந்த பதிவுங்க. இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் பார்த்தீங்கன்னா கொம்பு வராதுங்க. எல்லாமே போடியாக தான் வரும், மொட்டையில் தான் வரும். நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொம்பு இல்லாமல் தான் அங்கே வரும். இங்கே பாருங்கள், நூற்றுக்கு ஒரு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தான் கொம்போடு வருங்க. அதுவும் நீங்கள் ஹெச்எப்பில் நல்லா ப்ரீடு குவாலிட்டியில் வேணும்னா உங்களுக்கு அந்த மாதிரி கொம்பில் இல்லாமல் தாங்க கிடைக்கும், கொம்பு இல்லாமல் தாங்க கிடைக்கும். இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்குறது பூரா பாருங்கள், கொம்பு இல்லாமையே தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாமே வியாபாரிகள் சேலத்துக்கு வந்து வாங்கி கட்டியிருக்காங்க. எல்லாமே பாருங்கள் கொம்பு இல்லாமல் தாங்க இருக்கும். எதுவுமே வந்து கொம்போடவே வராது. ஏன்னா திருவண்ணாமலை, சென்னை, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கள்ளக்குறிச்சி அந்த மாதிரி மாவட்டங்கள்லேருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணுறவங்க எல்லாமே வந்து எங்களுக்கு கொம்போட தான் வேணும் அப்படின்னு தான் கேட்குறாங்க.
நீ ஒரு வாட்டி ஞாபகம் பண்ணி சொல்லுங்க, இந்த மாதிரி காசு எனக்கு எடுத்து வரல, கம்மியாக தான் காசு இல்லை, நான் காசு எடுத்து வந்துட்டேன்.
இங்கே பாருங்கள், இதெல்லாமே வந்து கிராஸ் பிரீடு. இதில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று ரெண்டு கொம்பில் வருங்க. உங்களுக்கு அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டு ஹெச்எஃப்ல தான் வந்து கொம்பில் வராமல் வருங்க. இதெல்லாமே கொஞ்சம் பட்ஜெட் கம்மியில் வாங்கலாம். ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து கொஞ்சம் சின்ன சின்ன பட்ஜெட்லேருந்தே வாங்கலாங்க. ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்தே வாங்கலாம். கன்று வந்து ஆனால் கிராஸ் பிரீடாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்ப பால் குடி கன்றுக்குட்டி தான், பால் குடிக்கிற கன்றுக்குட்டி தான். இது வந்து உங்களுக்கு பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேங்கிறாங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி இருக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா ஜெர்சி ப்ரீடுங்க. இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ நார்மல் ப்ரீடுக்கும் இந்த ப்ரீடுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது வந்து கறவை வந்து ஒரு தலைச்சனுக்கே வந்து ஒரு பதினஞ்சு லிட்டரு கறவை கறக்குங்க. ஏன்னா அந்த மாதிரி கிடையாது தான் சிந்தாமணி ப்ரீடு. இப்போ நார்மல் கிராஸ் ப்ரீடுங்கிறது அந்த அளவுக்கு கறவை கறக்காதுங்க, ஒரு பத்து லிட்டரு கறவை வரும். ஆனால் இந்த ப்ரீடு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டரு கறவை தாராளமாக வருங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க சிந்தாமணி ப்ரீடு. இது எல்லாமே டோட்டலாக வந்து கிராஸ் ப்ரீடு தாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்குறது எல்லாமே கிராஸ் ப்ரீடு தான். இது எல்லாமே கிராஸ் ப்ரீடு தாங்க. ஆனால் இந்த ஃபஸ்ட்டு ஹெச்எஃப் என்ன விலைங்கண்ணா சொல்கிறீங்க?
இது முப்பத்தி நாலு ரூபா சொன்னேண்ணா.
முப்பத்தி நாலு ரூபா. பல்லு போடலைங்க.
பல்லு வைக்கலைங்க.
ரெண்டாவதுங்கண்ணா
ரெண்டாவது நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுச்சு.
நாற்பத்தி ரெண்டு ரூபா.
ம் ம் காசு தான்.
இதெல்லாம் வந்து கொஞ்சம் கிராஸ் தான், கிராஸ் தான். சரிங்கண்ணா. ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிங்கண்ணா இருக்குது?
அந்த நிலவரம் கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது.
டல்லாக தான் இருக்குது. ஆ, காரணம் மழைங்கிறனாலைங்களா?
டல்லாக தான் இருக்குது. மழைன்றதுனால நிறைய வியாபாரிங்க வரல, வளர்ப்புக்காரர் சரியாக வரல.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமாம், மழை.
நண்பர்கள் இந்த கண்ணுக்குட்டி பாருங்கள், முப்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான், ரொம்ப பிரீடு குவாலிட்டிலாம் இல்லை, கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான். முப்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாரு. இது பாருங்க, இந்த ரெண்டு கிடேரியும் பார்த்தீங்கன்னா ஜோடி அறுபத்தாறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பல்லு போடலைங்க, கொஞ்சம் இழப்பாக தான் இருக்குது. ஆனால் அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
நண்பர்களே, இந்த கிடேரி பாருங்கள், நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. இன்னும் வந்து பல்லு போடல. கிடேரி வந்து நல்ல பெருங்குடு கிடேரிங்க. கை கால் ஊக்கமாக இருக்கட்டும், எல்லாமே எல்லா பொறுப்பும் தரமாக இருக்குது. நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. பரவாயில்ல, நல்ல ப்ரீடு இருக்குங்க. பரவாயில்லங்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டி இருக்குது. நாளைக்கு ஒரு தலைச்சன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு லிட்ரு தாராளமாக கறக்கும். அந்த மாதிரி ப்ரீடு குவாலிட்டி தான். ஏன்னா ஒரு கிடேரி பார்த்தோம்னாவே இது என்ன ப்ரீடு எப்படி என்ன நமக்கு தெரியும். இது வந்து சிந்தாமணி ப்ரீடு தாங்க. கிராஸ்லாம் இல்லை. கிராஸ்னால் ஒரு நூற்றுக்கு எண்பது பர்சன்ட் தான் கிராஸு. அதாவது டுவெண்ட்டி பர்சன்ட் கிராஸுங்க, எண்பது பர்சன்ட் பியூருங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டி இருக்குது, பரவாயில்லைங்க. ஓகேங்கண்ணா. நண்பர்களே, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பதிவு முடிய போகுதுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இங்கே காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் கிடாரிகள், கைக்கறவை மாடுகள், சினை மாடுகள் வேணும்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டீங்கன்னா நல்ல முறையாக வாங்கி கொடுக்கலாங்க. அதே மாதிரி இன்றைக்கி சந்தையில் பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் வரவு கம்மிங்க. அதே மாதிரி கிடாரிகளோட வரவும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். மழை காரணமாக கிடாரிகளோட வரவு கொஞ்சம் கம்மி தாங்க. விலை வந்து இன்றைக்கி கொஞ்சம் முன்ன பின்ன தான் அனுசரித்து தான் கொடுத்தாங்க. ஓரளவுக்கு இன்றைக்கி சந்தை நிலவரம் பரவாயில்லைங்க. அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.